Mullaitivu Karaithurai பற்று பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட செம்மலை கிழக்கு நாயாறு கிராமத்துக்குச் சென்ற கம்மெத்த குழாத்தினர் மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் கேட்டறிந்தனர். மீன்பிடியை பிரதான ஜீவனோபாயமாக கொண்ட நூற்று பதினாறு குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் இங்கு வாழ்ந்து வருகின்றனர். இந்திய மீனவர்களின் அத்துமீறலால் தாம் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் குறித்தும் கம்மெத்த குழாத்தினருக்கு இவர்கள் தெரிவித்தனர். முல்லைத்தீவு கரைத்துறைப்பற்று பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட காயாடிக்குளம் பகுதிக்குச் செல்லும் வீதியே இது. குறித்த வீதியினூடாக கம்மெத்த குழாத்தினர் இவ்வாறே தமது பயணத்தை முன்னெடுத்தனர். அடிப்படை வசதிகளற்ற தமது கிராமத்திலிருந்து வேறு கிராமங்களுக்கு மக்கள் இடம்பெயர்வதாக கம்மெத்த குழாத்தினருக்கு இவர்கள் தெரிவித்தனர்.
சரியான ஆனை தொல்லை தாங்க இயலாது ஐயா. எங்களுக்கு ஆனையால விவசாயம் செய்ய இயலாது, தென்னம்புள்ள வைக்க இயலாது. எங்களுக்கு இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்து தரணும். நீங்கள் கரண்ட் வேலி போடுறோக்கு ஒழுங்கு செய்து தரணும்.
பின்னர் கேப்பாப்புலவு மாதிரி கிராமத்துக்குச் சென்ற கம்மெத்த குழுவினர் அங்குள்ள மக்களின் பிரச்சினைகள் தொடர்பில் கேட்டறிந்தனர்.
அரசாங்கத்தை நம்பி நாங்கள் மீண்டும் ஒரு நம்பிக்கைக்குரிய அரசாங்கம் என்ற நிலைப்பாட்டை மனதில் வச்சுக்கொண்டு திரும்பவும் நாங்கள் இப்ப ஜனாதிபதியை சந்திக்கிற நிலைமையில இருக்கிறோம்.
முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் பிரதேச செயலகத்துக்குட்பட்ட கூழாமுறிப்பு கிராமத்துக்குச் சென்ற கம்மெத்த குழாத்தினர் அங்கு வாழும் மக்களின் பிரச்சினைகள் தொடர்பில் கேட்டறிந்தனர். இருநூறு குடும்பங்கள் வாழ்கின்ற கூழாமுறிப்பு பகுதியில் சுத்தமான குடிநீரை பெறுவதில் இவர்கள் சிரமங்களை எதிர்நோக்குகின்றனர்.
தண்ணியும் இந்த ஆடி ஆவணியண்டா தண்ணி கிணத்துல வற்றி போகும். கொஞ்சம் டயத்தன்மை குடிக்கையில்.
பொலனறுவை பகுதியிலுள்ள விளைநிலங்கள் வெள்ளத்தினால் நிறைந்துள்ளன. மெதிரிகிரிய, பம்புரான, பள்ளியகொடல்ல, அகமத்புரம், அக்வோபுர கிராமங்களில் பெரும்போகத்தில் சுமார் நான்காயிரம் ஏக்கருக்கும் அதிகம் விதைக்கப்பட்டது. இரண்டு மாதங்களில் இவ்வாறான நிலை ஏற்பட்டுள்ளது. கம்மெத இல்லங்கள் தோறும் குழுவினர் பொலனறுவைக்கு சென்ற போதே இவர்கள் எதிர்நோக்கும் சவால்களை அடையாளம் கண்டனர். சில கிராமங்களுக்கு எமது குழுவினர் சீரற்ற வீதியூடாகவே பயணிக்கின்றனர். ஹம்பாந்தோட்டை சிரிபோபுர கிராமத்துக்கு செல்லும் வீதியும் அவ்வாறே காட்சியளிக்கின்றது. அமரதேவகம, சந்தமுத்துகம, சோமிசெத்தகம, கஞ்சதேவகம கிராமங்களுக்கு செல்லும் வீதிகளும் சேதமடைந்துள்ளன. குறித்த வீதிகளை புனரமைத்தால் தமக்கு உதவியாக இருக்கும் என கிராமத்தவர்கள் கூறுகின்றனர். கேகாலை நாகஸ்தெனவிலிருந்து நாவலப்பிட்டி வரை செல்கின்ற இந்த வீதி தொடர்பில் அதிகாரிகள் பாராமுகமாயிருப்பது ஏனோ? நான்கு கிலோமீட்டருக்கும் அதிக தூரம் குறித்த வீதி சேதமடைந்துள்ளது. சுமார் ஐம்பது வருட காலமாக குறித்த வீதியூடாகவே மக்கள் பஸ்களில் பயணிக்கின்றனர்.